வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பதினொன்றாவது ஜாதகம். இது கடைசி ஜாதகம் நம்ம பார்த்துடலாங்க. ஏழு பதினொன்று ரெண்டாயிரம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்கள். இருபத்தஞ்சு வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்க பிறந்தது செவ்வாய்க்கிழமைங்க. வளர்பிற ஏகாதசி திதியில நீங்க பிறக்கிறீங்க. பூரட்டாதி நட்சத்திர கும்பராசியில அமையக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேத்துக்கு மீனராசி அமையக்கூடிய அமைப்பு வரலாங்க. இதுக்கு உண்டான சந்திராசிரமமா யார் அமைவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கன்னிராசி சந்திராசிரமமா அமையக்கூடிய அமைப்பு. சேசோ தா ஸ்ரீ இந்த பெயர் தா தி இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த பலன்கள்லாம் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி ரேவதி நட்சத்திரம் மீன ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. சரிங்களா? பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எடுத்த உடனே தசாபுத்தி அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு குரு தசை தான் ஓடிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி தசை பத்தொன்பது வருஷமும் புதன் தசை பதினேழு வருஷமும் ஓடிட்டு இருக்கக்கூடிய காலம். இப்போதைக்கு நீங்க காதல் செஞ்சுட்டு இருப்பீங்க அப்படிங்கிறதையும் நீங்க எடுத்துக்கலாம். காதலுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுப்பீங்க. காதல் வரும். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, நீங்க கல்யாணம் பண்ணியிருந்தாலும் சரி, பண்ணாம இருந்தாலும் சரி, நீங்க காதல்ல போய் விழுவீங்க அப்படிங்க. நீங்க அதை முறையா கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா பொண்டாட்டி மேல அந்த காதலையும், புருஷன் மேல அந்த காதலையும் அந்த இதை காட்டிக்கங்க. எக்ஸ்ட்ரா நீங்க போறீங்க அப்படின்னு சொன்னா வேண்டாத சண்டை பிரச்சனை பிரிவுல போய் முடியக்கூடிய காலமும் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே. இது நாடி முறைப்படி நம்ம எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இல்லை, அதுக்கு முன்னாடி எந்த லக்னத்துக்காரங்க பாதிப்பாங்க அப்படிங்கிறது வேணும்ல இந்த புதன் தசை உடம்பு. சரி, விருச்சக லக்னம், கும்ப லக்னம், மேச லக்னம், மகர லக்னம், இந்த நாலு லக்னமும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. எப்படி அப்படின்னா கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையும், சில சமயம் காதல்னால போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகக்கூடிய அமைப்பும், வேண்டாத மன கஷ்டத்தையும் குடும்ப கஷ்டத்தையும் சேர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதனால சில பேர் ஒரு சில பேர் கூட்டிக்கிட்டு ஓடக்கூடிய தன்மையும் ஏற்படும். அப்படி ஓடினாலும் போய் வம்பு வழக்கு பிரச்சனையில போலீஸ் ஸ்டேஷன் மாட்டிக்குவீங்க. கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. நாடி முறைப்படி நமக்கு வேற என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வண்டி வாகனத்தில் விபத்து இருக்குங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. சனி உங்களுக்கு வக்கரமாய் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால சொந்த தொழில் பார்க்கக்கூடாதுங்க. சொந்த தொழில் பார்த்தா உங்களுக்கு ஞானமே கிடைக்கும். அதாவது நட்டமே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஞானம். இதுக்கு மேல செய்யவே கூடாதுன்னு நீங்க யோசிப்பீங்களா, அதுக்கு பேர் தான் ஞானம். பல தொழில் பார்க்குற யோகம் இருக்கு அப்படின்னா அடுத்தவன்ட்ட கை கட்டி வேலை செஞ்ச வரைக்கும் உங்களுக்கு லாபம் அதிகம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். வண்டி வாகனத்துல விபத்து இருக்குங்க. அதனால கை காலில் உறுப்பிழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனை இருக்கு. சரியான கோபக்காரன், சண்டைக்காரன், ரோசக்காரன், வேண்டாத பிரச்சனையில நீங்களே போய் மாட்டிக்குவீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கணும். சலன புத்திக்கு சொந்தக்காரன் கொஞ்சம் மற்றவங்களை பார்க்குற பார்வையை கொஞ்சம் மாற்றிக்கிறது கொஞ்சம் சிறப்புங்க. சரிங்களா? கண்ணுல வலது கண்ணும் இடது கண்ணு ரெண்டுமே பார்வை குறைபாட்டு பிரச்சனையை கொடுக்குங்க. அப்படின்னா கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலையும் கொஞ்சம் கொடுக்கலாம். செரிமான கோளாறு பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்குங்க. பெண்கள் விஷயத்துல கவனமா இருங்க. வேண்டாத சிக்கல்ல மாட்டி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்லாவே உண்டு. மனைவி கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய அமைப்பிலே இருப்பாங்க. அப்படின்னா நோயாளியாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கலாம். இதே பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா உங்கள் பேரை நீங்களே கெடுத்துக்குவீங்க. ஃபோன்னால தான் சங்கடம் வரும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. உணவு பழக்க வழக்கத்தை கரெக்டாக வைங்க, இல்லைன்னா உடல்நிலையும் பாதிக்கப்படுங்கிற சூழ்நிலையை எடுத்து. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை உண்டுங்க. சரிங்களா? பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறு, ரத்த குறைபாடு பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனை இது ஏற்படுத்தும். சோல்டர் சம்மந்தப்பட்ட பெயினை ஏற்படுத்தும். மேலே யாரோ உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு தோணக்கூடிய அமைப்பை இது கொடுப்பாங்க. விரும்பக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஏன்னா காதல் தன்மை வரக்கூடிய அமைப்பு இதனால வேண்டாத பிரச்சனையில போய் மாட்டக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இப்போதைக்கு உண்டு. மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாகவே இல்லை. கணவன் ரொம்ப நல்லவனாக தான் வந்து உங்களுக்கு கிடைப்பான். கொஞ்சம் உடல் சோர்வு தன்மையோடு கிடைக்கக்கூடிய கணவன் கிடைப்பான். அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு வேலை கிடைச்சிடும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக ஏதாவது கோச்சார பலன்கள் எங்களுக்கு சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, போன வருஷம் நல்ல யோகமாக இருந்திருக்கு. அப்போ திருமணமாகாத பெண்களுக்கு திருமணமாகக்கூடிய அமைப்பு. ஆண்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு உங்களோட இருபத்தி ஏழாவது வயசுல உங்களுக்கு திருமண யோகத்தை அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சித்திரைக்கு மேலே நகை எடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏதாவது வீட்டு வேலைக்கு இது ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். வேற இந்த ஜோதிட தகவல் எதுவும் தேவைப்பட்டதுன்னா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.